Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். 2025 மயிலம் பங்குனி உத்திர திருவிழா எப்பொழுது, இது குறித்த விவரங்கள் இதோ. 2/4/2025 பங்குனி 19 புதன்கிழமை அன்று காலை 6:15 மணி முதல் 7:15 மணிக்குள்ளாக கொடியேற்றத்துடன் பங்குனி உத்திர பெருவிழா ஆரம்பமாக உள்ளது. 6/4/2025 பங்குனி 23 ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு தங்கமயில் வாகன உற்சவம் நடைபெறும். 9/4/2025 பங்குனி 26 புதன்கிழமை அன்று இரவு திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். வெள்ளி குதிரை வாகன உற்சவம் நடைபெறும். 10/4/2025 பங்குனி 27 வியாழக்கிழமை காலை 5:46 மணிக்கு திருத்தேர் வடம் பிடித்தல் வைபவம் நடைபெறும். 11/4/2025 பங்குனி 28 வெள்ளிக்கிழமை காலை பங்குனி உத்திரம் தீர்த்தவாரி, இரவு தெப்ப உற்சவம். 12/4/2025 பங்குனி 29 சனிக்கிழமை அன்று இரவு முத்து பல்லக்கு உற்சவம் நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.